இந்த ஒரு உலகம் ஒளி இல்லைன்னா எப்படி இருக்கும்? நம்மளால எதையுமே பார்க்க முடியாது. என்னால் இந்த வீடியோவும் ஷூட் பண்ண முடியாது. மேலும் இந்த ஒரு உலகத்தில் எதையுமே நம்மளால பார்க்க முடியாது. ஏனென்றால் நமது மனித கண்களுக்கு ஒளி இருந்தால் மட்டுமே நம்மால் எதையும் பார்க்க முடியும். ஸோ இப்படி இருக்க நார்மல் ஒளிக்கே இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, உண்மையான ஒளியாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முக்கியமானவர்? மனித வாழ்க்கையில நம்ம கண்களால் பார்ப்பதற்கு, அதை தெரிந்து கொள்வதற்கு ஒளி நமக்கு உதவியாக இருக்கின்றது. பல வகையில நமக்கு உதவியாக இருக்கின்றது. மனித வளர்ச்சியில் ஒளியினுடைய பங்கு ரொம்பவே அதிகம். ஸோ நார்மலான ஒரு வளர்ச்சிக்கு இது தேவை. ஆனால் நிலை வாழ்விற்கும் நமது உள்ளத்தின் நிலைத்தன்மைக்கும் இறைவனுடைய ஒளி என்பது எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு? நானே உலகின் ஒளி என்று சொன்ன நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் உண்மையான ஒளி. இன்னைக்கான வீடியோல நம்ம அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இயேசுதான் ஒளியா? இயேசு எதற்காக ஒளி என்று கூறினார்? இந்த ஒரு தவக்காலத்துல இதிலிருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பாடம் என்ன? அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். என்னோட பேர் பிரிட்டோ. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் அப்பதான் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மேலும் உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிடுங்க. மேலும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்கள்கிட்டையும் பகிருங்கள். நிறைய பேரை இன்னும் நம்ம ரீச் பண்ணி ஒன்றாக பயணிப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விடுதலை பயணம் 34ஆம் அதிகாரம் 29ஆம் இறைவசனம். மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி செல்கையில் உடன்படிக்கை பலகையின் இரண்டையும் தம் கைகளில் தாங்கிக் கொண்டிருந்தார். மோசே கடவுளோடு பேசியதால் அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்தது. ஆனால் மோசே அதை அறியவில்லை. ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசேயை பார்த்தபொழுது அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்ததைக் கண்டு அவரை அணுகிச் செல்ல அஞ்சினர். ஆனால் மோசே அவர்களை கூப்பிட்டு ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவரை நோக்கி வந்தனர். மோசேயும் அவர்களிடம் பேசினான். இங்க மோசே கடவுளை பார்த்துட்டு வந்தாரு. கடவுளை பார்த்துட்டு வந்த உடனே அவரோட முகம் எந்த அளவிற்கு ஒளியா இருந்திருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களும் சரி, ஆரோனும் சரி, அதை பார்த்து நிச்சயமா பயந்து போயிருப்பாங்க. என்னடா இது இந்த மாதிரி ஒளிருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இருந்து கடவுளுடைய மகிமை வெளிப்பட்டிருக்கு. கடவுளை பார்த்துட்டு வராரு. கடவுளை பார்த்துட்டு ஒரு தெளிவான ஒரு மனப்பான்மையில அவர் வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் அவரிடம் பேசியிருக்கின்றார் என்றால் அவருக்கு அந்த ஒரு புரிதலானது நிச்சயமா ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு புரிதலினுடைய வெளிப்பாடாக அவர் மிகவும் அப்படி தெளிவான ஒரு பார்வையில வராரு. அந்த ஒரு தெளிவான பார்வை யார் தந்தது? அந்த ஒரு ஒளியை யார் தந்தது என்றால் இறைவன் மோசேவுக்கு தந்தது. கடவுள் வெளிப்படும் பொழுது இங்க மனிதர்கள் மாறுகின்றார்கள், மாற்றம் பெறுகின்றார்கள். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 17ஆம் அதிகாரம் 6 நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் ஒரு உயர்ந்த மலைக்கு தனிமையாக கூட்டி கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவரது முகம் கதிரவனைப் போல ஒளிர்ந்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. இதோ, மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோன்றி இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தனர். பேதுரு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவிற்கும் ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைக்கட்டுமா? இது உமக்கு விருப்பமா என்றார். அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அதை கேட்டதும் சீடர்கள் மிகவும் அஞ்சி முகக்குப்புற விழுந்தார்கள். இயேசு அவர்களிடம் வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் நிமிர்ந்து பார்த்தபொழுது இயேசு ஒருவரை தவிர வேறு எவரும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கிய போது இயேசு, மானிட மகன் இறந்து உயிருடன் எழுப்பப்படும் வரை இக்காட்சியை பற்றி எவருக்கும் சொல்லக்கூடாது என அவர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தி போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தங்கள் விரும்பியவற்றையெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றிய அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இங்க இயேசு தோற்றம் மாறுகின்றார். தோற்றம் மாறும் பொழுது அவருடைய முகம் சூரியனை போல ஒளிர்கின்றது. அவர்களுடைய ஆடை அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கின்றது, அந்த அளவுக்கு வெண்மையாக இருக்கின்றது. இங்க இயேசு உருமாற்றம் அடைந்த பிறகு கூட மோசேவும் எலியாவும் இருக்காங்க. அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சீடர்கள் நிச்சயமாக அஞ்சிருப்பார்கள். மேலும் அவர்களுக்கு அச்சமூட்டக்கூடிய வகையில தந்தையாம் கடவுள் அங்கு வந்து, இவரே நண்பார்ந்த மைந்தர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்றும் கூறிவிட்டார். அப்போ மொத்தமா பயந்து அவங்க அஞ்சி நடுங்கி போயிட்டு பயந்துடுறாங்க. அப்போ கடவுள் தான் அஞ்சாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறாரு. இங்க நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், பழைய ஏற்பாட்டுல மோசேவுக்கும் இந்த ஒரு ஒளி முகத்துல தெரிஞ்சது. இங்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோற்றம் மாறினார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்க தோற்றம் மாறும்பொழுது அவருடைய முகம் பிரகாசமாக சூரியனை போல இருந்தது. அவரோட முக சூரியனை போல இருந்திருக்கு அப்படின்னா நிச்சயமா அவரோட முகத்தை அந்த நேரத்துல பார்த்திருக்கவே முடியாது. அது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு தருணமாக இருந்திருக்கும். அவருடைய ஆடை முழுமையாக வெண்மையாக மாறிவிட்டது. இப்படி இருக்க சீடர்களுடைய மனநிலையானது அப்போ கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்திருக்கும். ஏனென்றால் இயேசுதான் ஒளி. பழைய ஏற்பாட்டில் மோசே ஒளியை பிரதிபலித்தவர்.
இங்க புதிய ஏற்பாட்டில் இயேசுவே ஒளி. யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் இறைவசனம். மீண்டும் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். இங்க முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட், வாழ்க்கையின் ஒளியை அவன் கொண்டிருப்பான். நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன். நமது மனித வாழ்க்கையில் ஒளி என்பது ரொம்பவே அவசியம். நம்ம கண்ணால் பார்க்க வேண்டும் என்றால் ஒளி மிகவும் அவசியம். நம்ம கண்ணால் பார்க்கிற தேவைப்படக்கூடிய ஒளி நமக்கு பார்ப்பதற்கு மட்டும் உதவுகின்றது. ஆனால் இறைவன் காட்டக்கூடிய ஒளியானது நம்மை நிலைவாழ்வுக்கு இட்டு செல்லும். நம்ம ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக வாழ வேண்டும், கடவுளுக்கு உகந்த மனிதர்களாக வாழ வேண்டும். ஏன்னா கடவுளோட படைப்பு தான் நம்ம. கடவுள் தன்னுடைய படைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றாரோ அவ்வாறு நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கின்றார். அதனால தான் இன்னைக்கு 10 கட்டளைகளை வந்து ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இயேசுவும் மீண்டும் வந்து அதை உறுதியாக கூறிவிட்டு போயிருக்கின்றார். இயேசுவே இங்க ஒளி, அவரை பின்பற்றி நடப்போர் என்றுமே இருளில் நடக்க மாட்டார்கள். இருள் என்பது இங்கே அவர் குறிப்பிடுவது அறியாமையை குறிப்பிடுகின்றார். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். பல மக்கள் தவறான பாதைகளில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமா கிறிஸ்துவை அறியாத பல மக்கள் நல்லவங்களா இருப்பாங்க, நல்ல மனசு கொண்டவர்களாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர்களாகவும் இருப்பார்கள். ஆனா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமை என்பது இருக்கும். அதை அவங்க எப்போ உணர்வாங்கன்னா, ஒண்ணு அவங்க ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் டவுன்ல இருக்கும்போது உணர்வாங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரீம் சக்சஸ்ல இருக்கும்போது உணர்வாங்க. நான் இவ்வளவு டவுன் கீழே வந்துட்டேன், ஸோ அப்போது என்னோட வாழ்க்கையினுடைய பயன் என்ன அப்படின்றது ஒரு வெறுமையாகவும் ஒரு கவலையாகவும் உணர்வார்கள். எக்ஸ்ட்ரீம் சக்ஸஸில் இருக்கும்போது எல்லாத்தையும் நான் அச்சீவ் பண்ணிட்டேன், பணம், பேரு, புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் நான் சம்பாரிச்சிட்டேன், ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுமை வந்து அவர்களுக்குள்ளே இருக்கும். இங்கே தான் ஒளியின் மக்களாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் மக்கள் இருக்காங்க. நான் வந்து கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒளியின் மக்கள் என்று வந்து கூற மாட்டேன். ஏனென்றால் பெயரளவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். பெயரளவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், உண்மையான கிறிஸ்தவர்களாக ஒளியின் மக்களாக இருப்பவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு வெறுமை என்பது இருக்காது. அது உறுதியாக நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா வெறுமை இருக்குது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு வகையில ஒரு தவறான ஒரு புரிதல்ல இருக்காங்க, ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்ட அனைவருமே ஒளியின் மக்கள். அவர்கள் என்றுமே இருளில் நடப்பதில்லை. அவர்கள் வாழ்க்கை என்பது நிறைவுள்ளதாக இருக்கும். அவர் எந்த ஒரு சூழ்நிலை வேணா இருக்கலாம். பணம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, இல்லை பணம் கொஞ்சமா இருக்கிறவங்க, அதிகமா இருக்கிறவங்க, யாரா வேணா இருக்கலாம். அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒளியின் வாழ்க்கையாக, ஒளியில் நடக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அவர்கள் இருளில் நடப்பதே கிடையாது. அதனால தான் இன்னைக்கு உலகத்துல நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம், கிறிஸ்தவர்கள் நிறைய பொதுப்பணிகளை ஈடுபடுவது. இந்த ஒரு பொதுப்பணி என்பது அவர்களுடைய பெருமையான விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு ஒரு உள்ள நிறைவை வந்து கொடுக்கின்றது. அந்த ஒரு பொதுப்பணியை அவர்கள் செய்யும் பொழுது அனைத்து விதமான துயரங்களும் அனுபவிப்பார்கள். அவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள், அவர்கள் துன்புறுத்தப்படுவார்கள், அவர்கள் இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்படுவார்கள் போன்ற அனைத்து காரியங்களுமே அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள். ஆனால் இவை அனைத்தையும் இயேசு நமக்கு செய்ய சொல்லியிருக்கின்றார். இயேசு இவ்வாறு உண்மையான மனமாற்றுதலோடு நம்மை வந்து அதை செய்ய சொல்லியிருக்கின்றார். ஸோ அதை வந்து உறுதியாக செய்யக்கூடியவங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்களும் இவ்வளவு துன்பங்களும் இருந்தாலும் அவர்கள் ஒளியின் மக்கள், அவர்கள் இருளில் நடப்பது கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கை. இங்க இயேசுவே ஒளி, அவரை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களும் ஒளியின் மக்கள், அவர்கள் என்றுமே இருளில் நடப்பதில்லை என்பது இங்கேதான். இதை தான் வந்து கடவுள் வந்து சொல்ல விரும்புகின்றார். மோசே ஒரு மலைக்கு சென்று ஆண்டவருடைய ஒளியை வந்து சந்திக்கின்றார். ஆனா இயேசு ஒரு மலைக்கு சென்று அவர்தான் ஒளி என்பதை காண்பிக்கின்றார். மேலும் மோசே ஒரு மலைக்கு சென்று அங்க திருச்சட்டங்களை கொண்டு வருகின்றார், 10 கட்டளைகளை பெற்று வருகின்றார். இங்க இயேசு ஒரு மலைக்கு சென்று தோற்றம் மாறி தான் தான் அந்த ஒரு திருச்சட்டம் என்பதை உணர்த்துகின்றார். ஒளி என்பதுதான் அந்த ஒரு திருச்சட்டம். ஏன் அப்படின்னா மோசே ஒரு நிழல் மட்டும்தான், இயேசுவே உண்மையான ஒளி. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் இறைவசனம். இப்பொழுது நாம் அனைவரும் முக்காடு இல்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சி பிரதிபலிக்கின்றோம். இவ்வாறு மென்மேலும் மாட்சி பெற்று அவர் சாயலாக மாற்றமடைகின்றோம். இவையெல்லாம் ஆவியாம் ஆண்டவரின் செயலே. இங்க அவருடைய சாயலாக மாற்றப்படுகின்றோம் என்பது ரொம்பவே முக்கியமான ஒரு இறைவார்த்தை. ஏன்னா புதிய ஏற்பாட்டில் இயேசு தோற்றம் மாறுகின்றார், அவரே உலகின் ஒளி என்பதை காண்பிக்கின்றார். அப்போ அவருடைய சாயலாக மாறுகின்றோம் என்றால் நம்ம ஒளியின் மக்களாக இருப்பதன் மூலமாக வெளிப்புறத்தில் ஒரு நார்மல் ஒளியாக மட்டும் இல்லாம உள்ளத்துல அவரை பின்பற்றக்கூடிய உண்மையான ஒளியின் மக்களாக இருக்கும் பொழுது நம்மளும் அவருடைய சாயலாக மாற முடியும். நமக்குள்ளும் அந்த ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒரு ஒளி இருந்ததுன்னா நம்ம எப்படி செயல்படுவோம் தெரியுங்களா? நம்மளோட வாழ்க்கை தெளிவான ஒரு பாதையில் வந்து செல்லும். நம்ம பணக்காரங்களா இருக்கோம், இல்லை ஏழைகளாக இருக்கும், இல்லை வந்து நடுத்தர வர்க்கத்தில் இருக்கும், எந்த ஒரு நிலையில இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை எப்பொழுதுமே பாதுகாப்பார். நமக்கு ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்து, தெளிவான ஒரு பார்வையை கொடுத்து நம்மை எப்பவுமே மாட்சிப்படுத்துவார். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வெறுமையில் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் போரா இருக்கிறவங்களும் எக்ஸ்ட்ரீம் சக்சஸ்ல இருக்கிறவங்களும். அந்த ஒரு வெறுமை என்பது நம்மை ஆட்கொள்ளாது. நம்ம நிறைவுள்ளவர்களாக வாழ்வோம். நிறைவுள்ளது என்பது யார் கொடுக்கக்கூடிய வரம் தெரியுமா? தந்தையாம் கடவுள் கொடுக்கக்கூடிய வரம், இறைவன் கொடுக்கக்கூடிய வரம். அது ஒளியின் மக்களுக்கு மட்டுமே வந்து கிடைக்கும். அந்த நிறைவு என்பது நம்ம மனித வாழ்க்கையில நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியம் யாருக்குமே வந்து கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அந்த நிறைவு இல்லாம தான் பணம் பணம் பணம், பேரு, புகழ், அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறைவை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே தெரியாது, அவங்க யாருக்குமே தெரியாது, இது எதுவுமே அவங்களுக்கு நிறைவை தரவே வந்து தராது. ஏனென்றால் அவை எதற்கும் முடிவு கிடையாது. நிறைவு தரக்கூடிய ஒரே நபர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய ஒளியின் மக்களுக்கு மட்டுமே அவர் நிறைவை தருவார். ஏனென்றால் அவர் நிறைவுள்ளவர். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவசனம். நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கின்றீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறு உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். இன்னைக்கு இந்த ஒரு தவக்காலத்துல நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கிய பாடமா இருக்கக்கூடியது, இந்த ஒரு உலகத்துல இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து ஒளியின் மக்களாக இருந்த பல புனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கை எத்தனை பேரை மனமாற்றம் செய்திருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது இந்த ஒரு மனமாற்றம் தான். இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் நான் வந்து நல்லவனா இருப்பேன், நற்செயல்கள் செய்வேன், நான் நல்ல ஒரு குடிமகனாக இருப்பேன், நான் நல்ல ஒரு மனிதனாக இருப்பேன், மனிதம் மட்டுமே வந்து பெருசு, மனிதம் தான் வந்து கடவுள் என்பதை வந்து ஒரு கோட்பாடாக கொண்டு கிறிஸ்துவை மறுதலிக்கக்கூடிய ஒரு கோட்பாடு உருவாகிட்டு இருக்கு. இது எங்க இட்டு செல்லும் அப்படின்னா, இறைவனே ஒளி, இயேசு கிறிஸ்து ஒளியை நமக்கு தந்திருக்கின்றார், அவரே ஒளி, அவரின் ஒளியின் மக்களாக நம்ம இருக்கின்றோம். இந்த ஒரு ஒளியின் மக்களிலிருந்து நம்மை திசை திருப்பக்கூடிய செயல்களாக இந்த மாதிரி கோட்பாடுகளும் இந்த மாதிரி கருத்துக்களும் உலகத்துல நிலவிட்டு இருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். அறிவியலை நம்பக்கூடிய வகையில் கூட நம்ம வந்து கடவுள் மீது நம்பிக்கை வைப்பது கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் நல்லவனா இருப்பேன், நான் வந்து உண்மை உள்ளவனா இருப்பேன், எனக்கு நான் வந்து என்னோட மனச்சான்றுக்கு உண்மை உள்ளவனாக இருப்பேன், கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று. அது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு நிலை. ஏனென்றால் கடவுளை பின்பற்றும் பொழுது மட்டும்தான் நம்ம ஒளியின் மக்களாக இருக்க முடியும், நிறைவுள்ளவராக இருக்க முடியும். நம்ம நிறைவுள்ளவர்களாக இருந்தோம் என்றால் நம்மளோட ஒளி மற்றவங்களுக்கும் போய் காண்பித்து அவர்களும் மனம் மாறி அவர்களும் நம்மளுடைய விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். இன்றைக்கு பல எடுத்துக்காட்டான புனிதர்களுடைய வாழ்க்கையை வச்சு பல பேர் வந்து மனம் மாறி இருக்காங்க. அவர்கள் அனைவரும் ஒளியின் மக்களாக இருந்தவர்கள்.
நம்மளோட வாழ்க்கையிலும் நம்ம ஒளியின் மக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம எந்த அளவுக்கு ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ வேண்டும், எந்த அளவுக்கு உறுதியாக கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும், அதை கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு நம்ம செயல்படுவோம். நிச்சயமா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட கருத்துக்கள் மிகவும் வரவேற்கப்படுகின்றன. அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்கள்ட்டையும் பகிருங்கள். இன்னும் இறைவார்த்தை பல பேரை சென்றடைந்து அவர்களும் பயனடையட்டும். தொடர்ச்சியாக பயணிப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.